தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். மாணவர்களே, நாம் இந்த பதிவில் இந்த இரண்டு சுழி நா வரும் இடங்கள் குறித்து பார்க்க போகிறோம். மாணவர்களே, இந்த இரண்டு சுழி நாவை நாம் ரன்னகரம் என்று கூறுவோம். ரன்னகரம் என்று கூறுவோம். என்று நல்லா படிச்சு பாருங்க. ரன்னகரம், ரா நா, ரன்னகரம். ராவுக்கு பக்கத்துல நா. இந்த காஞ்சாசா என்ற உயிர்மை 18 எழுத்துக்கள்ல கடைசியில வரக்கூடிய இந்த ரெண்டு எழுத்துக்கள், இந்த ராவுக்கு முன்னாடி இந்த நா வந்துள்ளது. இந்த மட்டும் நீங்க மனசுல எப்போதுமே வச்சுக்கிங்க. ராவுக்கு முன்னாடி இந்த இரண்டு சுழி நா வரும். அதுதான் இந்த ஏன்னா காஞ்சாசால அப்படிதான் இருக்குது. இந்த உயிர்மை எழுத்து 18ல கடைசியில இருக்கிறது இந்த ராணா தான் இருக்கு. அப்ப ராவுக்கு பக்கத்துல இந்த நா தான் வரும். ராமுன் நா வரும், ராமுன் நா வரும். அதை நீங்க நல்ல மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதே சிந்தனையில பார்த்து பார்த்து நீங்க எழுதணும். அடுத்து பாருங்க, இந்த ராமுன் நா வரும். அதாவது ரா வரிசையில் எந்த எழுத்து வந்தாலும் அதற்கு முன் நா வரிசை வரும். ரா மட்டும் இல்ல, ரா வரிசையில எந்த எழுத்து வந்தாலும் அதற்கு முன் இந்த ரெண்டு சுழி நாவும் அதனுடைய வரிசையும் தான் வரும். அது என்ன வரிசை அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ரா வரிசை என்பது அதனுடைய இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் என்பது இந்த ரா ரா ரீ ரீ ரூருன்னு சொல்ற இந்த ரவ் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள். அதே மாதிரி இந்த இரண்டு சுழி நாவோட வரிசை எழுத்துக்கள் அதனுடைய இணை எழுத்துக்கள், அதாவது நானா நினி நூனுங்கிற நாவ் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள். மாணவர்களே, இப்பொழுது இந்த பகுதியை நீங்க பாருங்க. ராவுக்கு முன்னாடி நா வரும். ஏன்னா இந்த காஞ்சாசங்கிற உயிர்மை எழுத்து 18ல ராவுக்கு முன்னாடி நா வந்தது. அப்போ இந்த ராவுக்கு பக்கத்துல வர எல்லா நா இந்த மூணு சுழினா ரெண்டு சுழினா தான் வரும் என்பதை நீங்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது இந்த ரா மட்டும் இல்ல, ரா வரிசையில உள்ள எல்லா எழுத்துக்களுக்கு முன்னும் வரும். இந்த ரெண்டு சுழி நா மட்டும் இல்ல, அதனுடைய இணை எழுத்துக்களும் வரும். அதுதான் நீங்க மனசுல வச்சுக்கணும். இப்போ நம்ம உதாரணத்தோட எடுத்துக்காட்டோட பார்ப்போம், உங்களுக்கு நல்லா புரியும். கன்று ஒன்று பசுவை தேடியது. கன்று ஒன்று பசுவை தேடியது. இங்க பாருங்க, இந்த ரூ என்பது ராவோட இணை எழுத்து, வரிசை எழுத்து. அப்போ இந்த ராவுக்கு முன்னாடி ரெண்டு சுழியின் வந்துள்ளது. ரூக்கு முன்னாடி ரெண்டு சுழி இன் வந்துள்ளது. நேற்று தொடங்கிய உண்ணாவிரதம் இன்றோடு முடிவடைகின்றது. இப்ப பாருங்க, இன்றோடு முடிவடைகின்றது. இன்றோடு, இப்போ இன் வந்திருக்கு, ரெண்டு சுழி இன் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல என்ன வந்திருக்கு? ரோ. ரோ என்பது இந்த ராவோட இன எழுத்து. ராவோட என்னது? இன எழுத்துக்கள். அதனுடைய ராவோட வரிசை எழுத்து. அதற்கு முன் என்ன வந்திருக்குது? இந்த ரெண்டு சுழி இன் வந்துள்ளது. அப்போ இந்த ரோ இன எழுத்துக்கு முன் வந்துள்ளது. அதே மாதிரி ரா, ரா என்பது ராவுக்கு பக்கத்துல அதுக்கு முன்னால என்ன வந்திருக்கு? ரெண்டு சுழி இன் வந்துள்ளது. இங்க ரா வந்தது, இங்க ரூ வந்தது, இங்க ரோ வந்தது. ஓகே, புரியுதா மாணவர்களே? அடுத்து ராமன் நன்றாக படிக்கின்றான். ராமன் நன்றாக படிக்கின்றான். ராவுக்கு முன்னாடி இன்னு, ரெண்டு சுழின்னு படிக்கின்றான்ல, ராவுக்கு முன்னாடி ரெண்டு சுழி இன். அகிலா நன்மைகள் பல செய்கின்றாள். செய்கின்றாள். அப்போ ராவுக்கு முன்னாடி ரெண்டு சுழி இன். இப்போ அப்பாவின் நிறுவனம் நன்று செயல்படுகின்றது. அப்பாவின் நிறுவனம் நன்று செயல்படுகின்றது. செயல்படுகின்றதுல பாருங்க, இப்போ கின் இன் ரெண்டு சுழி இன்னு ரா, ராவுக்கு முன்னாடி ரெண்டு சுழி இன்னு, ரூக்கு முன்னாடி ரெண்டு சுழி இன்னு. அடுத்து அம்மாவும் அப்பாவும் சந்தைக்கு சென்று வருகின்றார்கள். இப்போ ராவினுடைய வரிசையாக ரூவும் ராவினுடைய வரிசையாக ராவும் வந்துள்ளது. இப்போ அதுக்கு இப்ப முன்னாடி என்ன வந்து ரெண்டு சுழி இன் வந்துள்ளது. அடுத்து இப்போ இங்க எல்லாமே நம்ம இதுவரைக்கும் பார்த்ததுல இந்த ரா வரிசை தான் பார்த்தோம். ரூ பார்த்தோம், ரோ பார்த்தோம், ரா பார்த்தோம். எல்லாத்துக்கும் பதிலா இன்னு தான் வந்தது. இப்போ அத இன்னோட வரிசையாக இனமாக நே வந்துள்ளது. நன்னெறியை பின்பற்றி வாழ வேண்டும். இப்போ ரீ என்பது ராவின் இன எழுத்து வரிசை. இந்த நே என்பது ரெண்டு சுழி இன்னோட இன வரிசை, இனத்தை சேர்ந்தது, அதனுடைய வரிசையை சேர்ந்தது. இப்ப பாருங்க, நன்னெறியை பின்பற்றி வாழ வேண்டும். இப்போ நே என்பது நாவின் வரிசை, ரீ என்பது ராவின் வரிசை. ரா வரிசைக்கு முன்னாடி நே வரிசை, ரெண்டு சுழி நா வந்துள்ளது. அடுத்து கபடி விளையாட்டில் ராமனை கபிலன் வென்றான். இந்த ரா என் ரெண்டு சுழி இன். அடுத்து மாறன் ஆசிரியருக்கு நன்றி கூறினான். நன்றியை பாருங்க, இன் பிளஸ் இன்னுக்கு ரீக்கு பக்கத்துல இன்னு. அப்போ ரீக்கு பக்கத்துல என்ன வந்துச்சு? ரெண்டு சுழி இன். இப்போ பாருங்க மாணவர்களே, இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும். எல்லா இடத்துலயுமே இந்த பெரிய நம்ம இந்த ரா வருகைக்கு இந்த ரா ஒன்னு சொல்லுவோம், பெரிய ரான்னு தான் சொல்லுவோம். இந்த ராவுக்கு பக்கத்துல ரெண்டு சுழி இன்னு வந்துள்ளது. ஏன் அப்படின்னா இந்த ராவுக்கு முன்னாடி இன்னு வரும். ஏன்னா அது அப்படிதான் இருக்குது. காஞ்சாசால 18 எழுத்துக்கள்ல அப்படிதான் இருக்கு. அப்போ இதுதான் நம்ம மைண்ட்ல செட்ல வச்சுக்கணும். நம்ம வந்துட்டு சின்ன சின்னமா படிச்சு படிச்சு பார்க்கும்போது, எழுதி எழுதி பார்க்கும்போது எந்த இன்னு வந்திருக்கு, எந்த ரா வந்திருக்கு, அப்போ இந்த ராவுக்கு முன்னாடி இது ஏன் வந்திருக்கு, இப்படி ஏன் வந்திருக்குன்னு நம்ம படிச்சு பார்த்து படிச்சு பார்த்து ஈஸியா நீங்க வந்தீங்கன்னா நீ ரொம்ப எளிமையா இந்த எழுத்து பிழைகளை நீங்க தவிர்க்க முடியும். இது வந்து ரொம்ப எளிமைதான். இதை வந்து நம்ம ரொம்ப குழப்பிக்கிட்டு பிள்ளைங்க கஷ்டப்படுறீங்க. அந்த மாதிரி கஷ்டப்படாம சுலபமாக ஈஸியா இந்த காஞ்சாச வரிசையை பாருங்க. அந்த வரிசையை எந்த இருக்கு பக்கத்துல என்ன எழுத்துக்கள் இருக்குங்கிறது தெரிஞ்சு அதோட இணை எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். அது நீங்க வந்து தெளிவா படிக்கும்போது கவனமா படிங்க. நீங்க தெளிவா புரிஞ்சு படிங்க, எழுதி பாருங்க. உங்களுக்கு ஈஸியா எழுத்து பிழைகளை நீங்க தவிர்க்க முடியும். புரியுதா மாணவர்களே? இது உங்களுக்கு ஏதேனும் தவறுகள் என்றால், சந்தேகம் இருந்தால் என்னுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இப்ப பாருங்க, நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்றேன். நன்றியில பாருங்க, இந்த ரீ வந்து ரா வரிசை, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்குது? 2 சுழி இன் இருக்கு. அப்போ நன்றி மாணவர்களே, வணக்கம்.